உலகெங்கிலும் இருக்கிற தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய வணக்கம். அம்மா வந்து ஒரு இரண்டு கிழமைக்கு முதல்ல வந்து எங்களுடைய யூடியூப் சேனலூடாக வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அப்போ உங்களுக்கு தெரியும்பா வந்து தன்னுடைய கண் பார்வை பிரச்சனையாக வந்து எங்கள்கிட்ட வந்து கோரிக்கை கொடுத்துருந்தோம். அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், அம்மா இப்படி நாங்கள் வீடியோ மூலமாக உதவிகளுக்கு கொடுக்குறோம் இல்லையம்மா இப்போ அப்படின்னு சொல்ல, அம்மா வந்து தன்னுடைய அந்த கண் பிரச்சனையை பற்றி சொல்லியிருந்தவா. அவளுக்கு ஆப்ரேஷன் செஞ்சே ஆகணும், இல்லைன்னு சொன்னால் அவளோட கண் வந்து பிரச்சனையாயிரும், தனக்காக அந்த வீடியோ ஒருக்கா போட சொல்லி சொல்லியிருந்தோம். அப்போ அதுக்கு நாங்கள் வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன். இருந்தாலும் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன், நான் நான் அந்த வீடியோ போடுறேன்னு உங்களுக்கு கட்டாயம் அந்த உதவி கிடைக்கும்னு சொல்லி. ஸோ அந்த அடிப்படையில் வந்து அந்த வீடியோ வந்து நான் நிறைய பேருக்கு அனுப்பியிருந்தேன். அப்போ அதில் வந்து ஜேர்மனில் இருக்கிற ராயண்ணா வந்து சொல்லியிருந்தார், கொஞ்ச நாள் ஒரு கிழமை வெயிட் பண்ணி பாருங்க தம்பி, யாராவது அந்த நிதியை அவாவுக்கு கொடுக்காட்டிக்கு தான் அந்த உதவியை வந்து செய்கிறேன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அப்போ நானும் ஒரு பத்து நாளுக்கிட்ட வெயிட் பண்ணியிருந்தேன். இது சம்மந்தமாக வந்து எந்த நிதி உதவியுமே எனக்கு கிடைக்கல. அதுக்கு பிறகு நான் அவருக்கு வந்து கால் பண்ணி விஷயத்தை சொன்னேன், அப்படி இந்த அம்மாவுக்கு இன்னும் கிடைக்கல, நான் அவருக்கு அந்த ஆப்ரேஷன் வந்து இப்போ செய்ய வேண்டியதாக இருக்குது, அப்போ நீங்கள் செய்கிறீங்களான்னு கேட்க அவர் உடனடியாக வந்து அவர் எந்த இதுவும் எதிர்பார்க்காம அந்த பணத்தை வந்து எனக்கு அனுப்பியிருக்கிறார். குறிப்பாக வந்து ஒரு என்னோடய ஒரு வருடங்களுக்கு மேலாக வந்து பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் இன்னொரு வயதான அம்மாவுக்கும் வந்து மாதாந்த உதவி என்னோட செய்து கொண்டு வரார். ஸோ இன்றைக்கு வந்து அவனுடைய இந்த கண் பிரச்சனைக்காக வந்து ஆப்ரேஷன் செய்கிறதுக்காக வந்து நாற்பத்தையாயிரம் ரூபா பணத்தை வந்து எனக்கு அதை அனுப்பி விட்டுருக்கிறார். ஸோ அதை நான் இப்போ கொடுக்க போகிறேன். இதில் பாருங்கள், எண்ணி பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. நான் என்ன இல்லை எனக்கு காசை எண்ணி பாருங்களுக்கா.
ம்.
அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது நாற்பத்தாயிரம் ரூபா இருக்கா?
அஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு ம் ஐம்பது ஐம்பது ரெண்டாயிரம்னு சொன்னீங்க.
நீங்கள் எவ்வளோ கேட்டிருந்த நீங்கள்? எவ்வளோ? நாற்பத்தாயிரம் தானே கேட்டிருந்தேன் நீங்கள்?
சாப்பாடு இருக்குமான்னு சொன்னீங்க. சரிங்க.
ஆ ஓகே. நான் அப்போ அதை மறந்து போனேன். அப்போ அவர் என்னட்ட எவ்வளோன்னு கேட்டார், நான் அதை மறந்து போனேன்.
ம் சொன்னீங்க ஐம்பதுன்னு சொன்னீங்க.
நாற்பத்தாயிரம். நாப் நான் நாற்பத்தாயிரம் அவர் என்கிட்ட கேட்க வந்து நான் ஐம்பதுன்னு சொல்லல, அவர் நாற்பத்தஞ்சு உதவி கேட்டது சாப்பாடு செலவு மறந்து போனேன்.
ஆ சரிங்க. ம் சரி.
நாற்பத்தையாயிரம் மட்டும் சொல்லியிருந்தேன். அப்போ அவர் அதுக்கு அந்த அடிப்படையில் வந்து உங்களுக்கு நாற்பத்தாயிரம் ரூபா பணத்தை வந்து அனுப்பியிருக்கார். ஸோ நீங்கள் அவருக்கு ஏதாவது சொல்ல போகிறீங்களா? அவருக்கு உங்களை யார்? ஆ அண்ணா
ராயன் ரே ரேன்மணியிலேருந்து அனுப்புறவருக்கு நான் நன்றி. நான் கொடுத்த உதவியும் இந்த உதவியை செய்தது நன்றி. கண் ஆப்ரேஷன் செய்கிறதுக்கு கூட நான் இருந்து கண்ணே தாக்கப்பட்டு நான் நேற்றும் சைக்கிள் அடிக்கப்பட்டது. இரவில் போக எத்தனை நேரம் தவையனுக்கும் எல்லாருக்கும் இந்த நன்றி. நல்ல நீடுழியாக வாழ வேணும். இந்த உதவியை செய்ததுக்கு நன்றி.
சரி. எப்போ வலிக்கிறீங்க அப்போ ஆப்ரேஷன் செய்கிறதுக்கு?
நான் இன்றைய இப்போ வெற சொல்லித்தேன். ஒரு தங்கச்சி ஃபோன் பண்ணி நான் இன்றைய காசு கிடைக்கல புதன்கிழமை செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். டேட் போட்டு தந்திருக்கு.
இன்றைக்கு சனிக்கிழமை இல்லை புதன்கிழமை உங்களுக்கு ஆப்ரேஷனா?
நான் நாளையே போகிறேன். நாளைய போகிறேன். வெள்ளப்பா ஒரு சட்டை வேணும் இல்லை.
அப்போ நான் இப்போ புதன்கிழமைக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த கண் பார்வை பிரச்சனை போய் இல்லாமல் போயிருந்தானே, பிரச்சனை இல்லை தானே உங்களுக்கு?
ஆ ஆ ஆ நான் இந்த நன்றியை மறக்க மாட்டேன்.
சரி, ஆ ஓகே.
நான்
எனக்கு என்னம்மா நான் ச வீடியோ அந்த இதுகள் போடுற குறைவு இருந்தாலும் உங்களுக்கு கண் பார்வைன்றால வந்து அது ஒரு அவசியமான விஷயம்.
சரி செய்கிறேன். எனக்கு இந்த உதவி செய்தது ம் எனக்கு அந்த வீட்டுகளில் அதில் செய்யாதது இது எந்த சொந்த வீடும் இல்லை தானே. இப்போ இந்த உதவியை நான் செய்துவிட நான் அதை இதெல்லாம் மறக்க மாட்டேன் நான்.
ம் சும்மா உண்மைக்குமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போத்தையான சூழ்நிலைகளில் வந்து உடனடியாக வந்து கண் பிரச்சனை, அதுவும் தனியாக இருக்கிற அம்மா ஒரு பத்து நாள் வெயிட் பண்ணுங்க, இல்லைன்னு சொன்னால் நான் செய்கிறேன்னு சொன்னவர்.
ஓ
அவர் எப்பயுமே கொடுத்த வாக்கு மாறினதில்லை.
ம்
யாருக்கும் உதவி செய்கிறேன்னு சொன்னாருன்னா அவர் உதவி செய்தே அவர்.
ம் சரி
அதான் நான் நீங்கள் வரைக்கும் கூட சொன்னேன், ஒரு அண்ணா உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறார்.
ம்
ஆனால் வேறு ஆட்கள் யாரும் பார்த்து உதவி செய்யாட்டி செய்கிறேன்னு சொல்லி வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க.
ம்
அம்மா அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு வந்துடுவா தேடி.
ம் என்னம்மா நாக இதில் ம் இரவு சாப்பாடு சாப்பிட்டு கொண்டு கேளுங்க என்னம்மா.
வாடகை கஷ்டம் எனக்கு விளங்குது சொல்லி சொல்லி விடுவோம். அம்மா போங்க, காசு கிடைச்சா கால் பண்ணி சொல்கிறேன் கால் பண்ணி சொல்கிறேன்ட்டு.
ஆனால் இவர் தமக்கு கோம் தமக்கு என்னம்மா கோமாவில் இல்லாட்ட அவர் வேண்டிய அம்மாக்களுக்கு அவன் பார்ப்பான்.
ஆ
அவர் கோமாவில் அஞ்சாறு வருஷமாக இருக்கிறார். இவர் செத்ததே சரி, அவர் நல்ல மாயி.
ஆ ஆ
அவன் சொன்னான் நெஞ்சில் தாட்டி ஒருத்தரும் நம்ப விட மாமா மாமியை நான் பார்ப்பேன். ஒரு நம்பி மேலே நம்ம இப்போ கடைசியாக வீட்டில் இருந்து இரவு சாப்பாடும் சாப்பிடும் சரியான கவலை ஐயா. இப்படி நான் ஒரு வீட்டிலும் இருக்கிறேன், என்ன வேறு அதெல்லாம் என்ன நாங்கள் அப்படி வந்து ம்
சரி ஓகே, கவலைப்படாதீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை எனக்கு கிடைச்சிருக்கு தானே.
ஆ
ஒரு அஞ்சு நாளைக்கு முதல் கூட என்கிட்ட வந்து சொன்னால் தான் ஏதோ தற்கொலை செய்ய போயிட்டேன்னு சொல்லி, ஏன் அதை என்னத்துக்காக அந்த முடிவு எடுத்த நீ?
ஏன்னா சரியான கவலை அப்படி இருந்து இரவு சாப்பாடு சாப்பிடணும் ஒரு வீட்டில் இருக்காவே மன என்ன இப்படி இருக்கிறான்றாண்டு எங்கேயும் போவோம் இரண்டு எங்கே போகிறது? நான் என்னால் வேலை செய்யக்கூடிய நான் வேலை செய்திருந்தால் நான் உங்களை கஷ்டப்படுறேன். ஒன்றும் செய்யலை, எனக்கே ஒரு ஆள் வேணும். இப்போ நடந்து வந்ததே நான் ஒரு சோடா குடித்தா தான் ஒரு மனுஷருக்கு தென்பா வரும் ஐயா. ஆ அப்படித்தான் நான் ரன்றது.
ம்
முந்தைய இவ்வளோ தூரம் நடந்து இல்லாமல் ரன்றது.
சரி ஓகே. நானும் வந்து மீண்டும் மீண்டும் வந்து ராயண்ணாவுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஒரு குடும்பமும் வந்து ஒரு உதவி கிடைக்காத ஒரு சூழ்நிலை வந்து உடனடியாக வந்து அந்த குடும்பத்தை வந்து முன்னேற்றி விடுறதால வந்து ராயண்ணாவை அடிச்சு கொள்ள யாருமே இல்லை.
ஓ
அப்படி இன்றைக்கும் இந்த அம்மா வந்து உதவி செய்திருக்கிறார். ஜெர்மன்லேருந்து நாற்பத்தாயிரம் ரூபா பணம் அனுப்பி வச்சிருக்கார். ஸோ அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே அம்மா, சந்தோஷமாக ஆப்ரேஷனை முடிஞ்சிட்டு.
சந்தோஷம். ஏன்னா எனக்கு வேற வேற பெரிய கஷ்டம், உங்களை கஷ்டப்படுற டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் டியூஷன் கிளாஸ் கொடுக்க எனக்கு பெரிய இதாக இருக்கும். பின் நான் இருந்துட்டு தான் நடுவே போவேன் நினைக்கிறார் தெரியான்ட்டு தான் படிக்கிட்டு வாரேன்.
சரி சரி, அது பிரச்சனை இல்லை. நீங்கள் வடிவா உங்களோட ஆப்ரேஷனை செஞ்சுட்டு வாங்க.
ம் ம் நான் நன்றியை மறக்க மாட்டேனோ.
ஓகே, போயிட்டு வாங்க.
நல்லா.